முருகப்பெருமானுக்கு அன்னை பார்வதி தேவி வேல் கொடுத்த நாள் தான் தைப்பூசம். வர்ற வியாழக்கிழமை ஜனவரி இருபத்தஞ்சி அன்னைக்கு தைப்பூசம் வருது. உங்கள் வீட்டில் உள்ள பண பிரச்சனை இல்லை ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தைப்பூசம் அன்னைக்கு இந்த மூணு பொருளை மட்டும் வாங்கி வீட்டில் வச்சு வழிபடுங்க. உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் போயிடும், பண வரவும் அதிகமாகும், ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாயிரும். அந்த மூணு பொருட்கள் என்னெல்லாம்னு பார்ப்போம். கல்லுப்பு, பச்சரிசி, எலுமிச்சைப்பழம். உங்கள் வீட்டில் ஏற்கனவே கல்லுப்பு இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக தைப்பூசம் அன்னைக்கு கல்லுப்பு வாங்கி வீட்டில் வச்சு கண்டிப்பாக வழிபடுங்க. அடுத்து என்னென்னா பச்சரிசி. பச்சரிசியும் தைப்பூசம் அன்னைக்கு வாங்கி வழிபடுங்க. இப்படி செஞ்சால் மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அடுத்தது என்னென்னா எலுமிச்சை பழம். உங்கள் வீட்டில் வேல் வச்சுருந்தீங்கன்னா எலுமிச்சை பழத்தை வாங்கி அதை வேலில் சொருகி வழிபடுங்க. வேல் வீட்டில் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, எலுமிச்சை பழத்தை வாங்கி அதை ரெண்டாக வெட்டி ஒரு பக்கம் மஞ்சளும் இன்னொரு பக்கம் குங்குமமும் தடவி நிலவாசலுக்கு வெளியே ரெண்டு பக்கமும் வைங்க. இப்படி பண்ணுறதுனால யாரோட கெட்ட எண்ணங்களும் வந்து நம்ம தாக்காமல் இருக்கும். தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கினா அவரோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். வீட்டில் வேல் வச்சுருந்தீங்கன்னா சுத்தமான தண்ணியில் வேலை முதல்ல அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் பால் பன்னீர் வச்சு அபிஷேகம் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. செம்பு, பித்தளை இல்லை வெள்ளி கிண்ணம் எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணம் முழுதும் பச்சரிசியால் நிரப்பி நடுவில் வேலை வச்சு வணங்குங்க. கிண்ணத்தை சுற்றி பூவால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பொங்கல், பாயாசம் ஏதாவது நைவேத்தியம் வச்சு முருகப்பெருமானை வணங்குங்க. தைப்பூசம் அன்னைக்கு இந்த மூணு பொருளை வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக செல்வம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நினைத்த காரியங்கள்லாம் நடக்கும், உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அப்புறம் வேல் வச்சு வழங்கினீங்கன்னா தீவினை செய்வினை எதுவுமே நம்மளை அண்டாது. இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.